தாய் <laughs>

புது <laughs> <laughs> <laughs>

சரி हां அந்த சரிண்ணா என்ன நட்றடா என்ன நட்றா மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா எது சொன்னாலும் கடிக்கிறான் ஒன்னு வாங்கி என்ன சொன்னா ஒத்துக்கிட்டு பேசுவான்டா இந்த வருஷமா ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு காலகட்டம் திருட்டு முண்டு எல்லாம் செத்துட்டு போறான் அதனால

બેટા ભણાઈ કરવા માટે જ રાજકોં દે આદલા કેનાડા વન આદલા આદલા

அவன்ட்டு நடு வீதியில பூந்து சுடுகாட்டுக்கு போறான்

அம்மா வாத்தியா மண்டே அம்மா சொல்லி அம்மா சொல்லடி ஆனந்தி சொல்லடி சொல்லடி மாறி மாறி சொல்லாத ஏனா செல்வன் அண்ணா காரிக்கு புறானடா டேய் என்னது இந்த பட்டு மூலி

அப்படி இருந்தாலும் எதற்காக நாடகம் அரங்கேற்றம் அப்படி இருக்கணும் நாட்டுக்கு நாடு மகா வேறு எல்லாம் பிடித்த நாடகம் ஓ பெண்மணிக்கு எல்லாம் பிடித்தமான நாடகம் ஒரு குடும்ப சித்திரம் ஓ குடும்ப சித்திரம் போட்டோ வந்துகிட்டே இருக்குது வண்டி இரு சக்கர வாகனத்தை ஒருவருமாக ஏரிக்குள் விட்டுட்டு இங்க வருமாறு கேட்டுக்கொள்கிறோம் ஒரு குடும்ப சத்திரம் நாடகம் புகழ் பெற்ற நற்குண சேகரி நல்ல என்ற நாடகத்தை ஒரு அற்புதமான நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார் ஓ நாடகம் பெயரும் புகழம் பெற்ற அம்மன் நற்குண சேகரி நல்ல சரித்திரம் சரித்திரம் ஓ அம்மன் நல்ல தங்கால் நாடகம் இந்த நல்ல தங்கால் நாடகத்திலே தமிழ் நாடு யார் வரா ராஜாதி ராஜருக்கு மன்னாதி மன்னருக்கு அடிமகட வேந்தரக்கல்லால் தலைவனாக விளங்கி வரக்கூடிய ஓய்